தேமுதிகவுக்கு MP சீட் eps தடாலடி அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அப்போது தேமுதிகவுக்கு ஐந்து மக்களவை தொகுதிகளை ஒதுக்கிய அதிமுக ஒரு மாநிலங்களவை எம்பி சீட் தருவதாக வாய்மொழி உத்தரவாதம் அளித்ததாக கூறப்பட்டது. இதனை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அப்போது உறுதி செய்திருந்தார். ராஜ்யசபா சீட் குறித்து ஒப்பந்தம் செய்யப்படாவிட்டாலும் அதிமுக சார்பில் வாய்மொழி உத்தரவாதம் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தருவதாக தாங்கள் கூறவில்லை என கூறினார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எடப்பாடி பழனிசாமியின் பேச்சால் தேமுதிகவினர் அதிர்ச்சியடைந்தனர். அதிமுக தேமுதிக இடையிலான கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது. இருப்பினும் பொறுமை காக்கும்படி தேமுதிகவுக்கு அதிமுக தலைவர்கள் அறிவுறுத்தியதாகவும் தகவல் வெளியானது. செய்தியாளர் சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy, நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து ஆரம்பித்த பொழுது முதலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம். இன்னும் ஒன்பது மாத காலங்கள் இருப்பதால் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் அமையும் என தெரிவித்துக் கொள்கிறோம். தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டதாக எல் கே சுதீஷ் கூறியுள்ளாரே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு edappadi palanisamy அதை பற்றி பின்பு தெளிவாக ஊடகத்தினருக்கு தெரிவிக்கப்படும் என்று கூறினார். ராஜ்யசபா சீட் தொடர்பான கேள்விக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy நேரடியாக பதில் அளிக்க மறுத்துள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.